விஜயா முகத்தில் கரியை பூசுகிற மாதிரி முத்துவும் மீனாவும் அவங்க முன்னாடி நல்லபடியாக வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிவிங்க. ரவி இருந்துட்டு, ஏன் முத்து நீ நேத்தே வந்துட்டு அண்ணியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து இருந்துட்டு, டேய் நானாடா கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொன்னேன், அவள் தான் வந்துட்டு தூங்கி எந்திரிச்சா ரெஸ்ட் எடுத்தார சரியாக போயிருன்னு சொல்லிட்டு வரவே மாட்டேன்ட்டா, நான் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன் ஆனால் அவ அடம் பிடிச்சிட்டு வரவே மாட்டேன்ட்டாடா அப்படின்னு சொல்லவும் அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, விடுங்க முத்து, நான் வந்துட்டு மீனா கிட்ட சொல்கிறேன், நான் சொன்னால் கண்டிப்பாக மீனா கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கிச்சனில் பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்குது. அப்போ முத்து இருந்துட்டு யார் இது அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கவும் மீனா தான் பார்த்தீங்கன்னா அங்கே நின்றுருக்காங்க. அதை பார்த்துட்டு முத்து, ஏ மீனா நீ எப்போ எந்திரிச்ச, என்ன எந்திரிச்சு வந்தது வராதம்மா வந்துட்டு மறுபடியும் கிச்சனில் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க நானே வந்துட்டு ரொம்ப லேட்டாக தான் எந்திரிச்சு, யாரும் டீ வேறு போட்டு குடிச்சிருக்காங்க, யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லவும் அப்புறம் ரவி இருந்துட்டு, அண்ணி நான் தான் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, சாரி ரவி, நான் வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னு சொல்லி தூங்கிட்டேன், எப்படி இவ்வளோ நேரம் தூங்குனேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, மீனா இங்கே பாருங்க, முத்து வந்து நேற்றே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாராம நீங்கள் போக மாட்டேன்ட்டீங்களாம்மா, ஏன் மீனா இப்படி பண்ணுறீங்க? அதுக்கு மீனா இருந்துட்டு, இல்லை ஸ்ருதி நான் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும், அதனால தான் நான் வேண்டான்னு சொல்லிட்டு சும்மா வந்துட்டு தொட்டதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போக முடியுமா அப்படின்னு சொல்லவும், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, இப்போல்லாம் வந்துட்டு என்னென்ன மாதிரி ஃபீவரெல்லாம் வந்துட்டுருக்கு, அது மட்டும் இல்லாமல் நேற்றை விட நீங்கள் இன்றைக்கி ரொம்பவே டயர்டாக இருக்கீங்க, அதனால் போய் முதல்ல ஹாஸ்பிட்டலில் என்ன ஏதுன்னு சொல்லி பாருங்கள், நான் சொன்னால் நீங்கள் கேட்பீங்கன்னு சொல்லி இப்போ தான் முத்துக்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், என் பேச்சை நீங்கள் கேட்பீங்க தானே அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா இருந்துட்டு, இல்லை ஸ்ருதி அது வந்து அப்படின்னு சொல்லவும் அப்புறம் ரவி இருந்துட்டு, நீங்கள் பாருங்கள் உங்கள் முகமே வந்துட்டு சரியில்லை, ரொம்ப டல்லாக இருக்குது, நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா முத்துவியே பார்க்கவும், என்ன ஏன் பார்க்குற, நான் சொன்னால் தான் நீ கேட்க மாட்டேங்கிற, இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல என்ன போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா தயங்கிட்டே இருக்காங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, சொன்னால் கேளுங்க மீனா, கண்டிப்பாக வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரணும், முதல்ல நீங்கள் கிச்சன்லேருந்து வெளியில் வாங்க, நேற்றே அங்கிள் சொன்னார்ல அவங்கவுங்களுக்கு வேணும்னா வந்துட்டு அவங்களே சமைச்சு சாப்பிட்டு, நானும் ரவியும் வந்துட்டு ஹோட்டலே போய் சாப்பிட்டுக்கிறோம், ஆண்டிக்கு வேணும்னா அவங்களே செஞ்சு சாப்பிட்டு, அதே மாதிரி ரோகிணி மனோஜுக்கு வேணும்னா அவங்களே சமைக்கட்டும், நீங்கள் பேசாமல் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அப்புறம் ரவி இருந்துட்டு, டே முத்து என்னடா பார்த்துட்டு இருக்க, நீ அண்ணியை கூட்டிகிட்டு போ, முதல்ல ரெடி ஆகிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு வரவும் அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா விஜயாவும் அண்ணாமலை ரூம்லேருந்து வராங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, என்னம்மா மீனா அதுக்குள்ளே வந்துட்டு வேலைக்கு கிளம்பிட்டியா, நீ வந்துட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, இப்போ ஒரு நாள் பூ கொடுக்காட்டி என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, இல்லைப்பா மீனாக்கு வந்துட்டு இனி சரியாகலை, நாங்கள் வந்துட்டு அவளை ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு, ஓ அப்படியா, நான் தான் சொன்னேன்ல நேற்றே உன்னை கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு, மீனா வேண்டான்னு சொன்ன நீ விட்டுருவியா, முதல்ல என்ன ஏதுன்னு சொல்லி உடனே பார்க்கணும், சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு, ஏன் இப்போ இவ்வளோ பார்க்க நல்லா தானே இருக்கா, இப்போ எதுக்கு ஹாஸ்பிட்டலெல்லாம் போகணும் அப்படிங்கவும் உடனே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா திரும்பி முறைக்கிறாரு. நேற்று தானே வந்துட்டு உனக்கு அவ்வளோ தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன், நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, தோ நீ எதுக்கு நின்றுட்டு இருக்க, நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவை மீனாவை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துடுறாரு. அப்போ முத்துவை வெளியில் வெயிட் பண்ண சொல்லிட்டு மீனாவை செக் பண்ணிட்டு நிறைய டெஸ்ட் எல்லாம் வந்து எழுதி கொடுக்குறாங்க. அதையெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு மறுபடியும் வந்து டாக்டரை பார்க்கவும் இப்போ முத்து இருந்துட்டு, என்ன டாக்டர் இவ்வளோ டெஸ்டெல்லாம் வந்து எடுக்க சொல்லியிருக்கீங்க, நான் வந்துட்டு இவளுக்கு காய்ச்சல்னு தான் நினச்சேன், நீங்கள் வேறு இவ்வளோ எடுக்க சொல்லியிருக்கீங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறாரு. அப்போ டாக்டர் வந்துட்டு, இருங்க இருங்க அமைதியாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு முத்து இருந்துட்டு என்ன டாக்டர் சொல்கிறீங்க, அவளுக்கே வந்துட்டு காய்ச்சல் வந்து ரொம்ப டயர்டாக எப்படி இருக்கா, நீங்கள் என்னமோ நல்ல விஷயம்னு சொல்கிறீங்க அப்படிங்கவும், பொறுங்க சார், நான் சொல்கிறத வந்துட்டு முழுசாக கேளுங்க, அவங்க டயர்டாக இருக்கிறதுக்கு வந்துட்டு ரீசன் இருக்குது, அவங்க வந்துட்டு கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இங்கே முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. முத்து இருந்துட்டு என்ன டாக்டர் சொல்கிறீங்க, நிஜமாவா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் சார் நிஜமாக தான், உங்கள் ஒய்ஃப் வந்துட்டு கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு முத்துக்கும் ரொம்பவே சந்தோஷம் தாங்க முடியல. அப்படி மீனாவை கட்டி பிடிச்சிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அப்போ திரும்பவும் டாக்டர்கிட்ட நிஜமாலுமே வந்துட்டு என் ஒய்ஃப் கன்சீவாக தான் இருக்காளா, நான் வந்துட்டு அவளுக்கு காய்ச்சல் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ டாக்டர் வந்துட்டு ஆமாம் சார், இப்போ காய்ச்சலும் இருக்குது அவங்களுக்கு, அவங்க வந்துட்டு கன்சீவாக இருக்காங்க, ஆனால் ரொம்ப அன்ஹெல்த்தியாக இருக்காங்க, அவங்க நல்லா சாப்பிட்டு வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், உங்கள் ஒய்ஃப் தான் வந்துட்டு வீட்டில் நிறைய வேலையெல்லாம் செய்வாங்களா, பார்த்தாலே வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லவும், அப்போ முத்து இருந்துட்டு ஆமாம் டாக்டர், நான் சொன்னால் கேட்கவே மாட்டா, வீட்டில் அத்தனை பேர் இருக்காங்க, இவ தான் வந்துட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வா அப்படின்னு சொல்லவும், அப்போ மீனா இருந்துட்டு ஏங்க நீங்கள் என்னங்க இங்கெல்லாம் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லவும், டாக்டர் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு அவர் வந்துட்டு உங்கள் மேலே உள்ள அக்கறையில் தானமா சொல்கிறாங்க, இது மாதிரிலாம் வந்துட்டு இனிமேல் செய்யாதீங்க, ஒரு 3 மாதத்துக்கு வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப ஹெவியெல்லாம் ஒர்க் பண்ணாதீங்க, நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் வேலை வேலைக்கு சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தால் தான் வந்துட்டு பேபி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்து இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை டாக்டர், இனிமேல் வந்துட்டு என் ஒய்ஃபை நான் வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன மீனா பார்க்குற, டாக்டர் சொன்னதை கேட்டுட்டியல, இனிமேல் வந்துட்டு வீட்டில் எந்த வேலையும் நீ செய்யக்கூடாது, சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் சரியா அப்படிங்கிறாங்க. அப்போ டாக்டர் வந்துட்டு அதுக்காக வந்துட்டு எந்த வேலையுமே செய்யக்கூடாது நல்லா இல்லை, அவங்களால முடிஞ்ச வேலையை செய்யலாம், ரொம்ப வந்துட்டு ஹெவியான ஒர்க் மட்டும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு ஆ சரி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் எல்லாம் வந்துட்டு எழுதி கொடுக்குறாங்க. அதையெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வெளியில வராரு. மீனா இப்போ கூட வந்துட்டு என்னால் நம்பவே முடியல, நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வரும்போது எவ்வளோ கவலையாக வந்தேன், இப்போ பாரு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, நான் வந்துட்டு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விஷயத்த முதல்ல அப்பாட்ட சொல்லணும், அவர் ரொம்பவே சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கவும், அப்போ மீனா இருந்துட்டு ஏங்க இருங்க ஒரு நிமிஷம், நம்ம வந்துட்டு இதை நேரில் போய் சொல்லிக்கலாங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாம் ஆமாம் அதுவும் சரிதான், நேரில் சொல்லும்போது வந்துட்டு அப்பா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாருன்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும், வா மீனா நம்ம வந்துட்டு உடனே வந்துட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்டு வீட்டுக்கு வராரு. இங்கே வீட்டுக்குள்ளே வந்த முத்து பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே வராரு. சத்தம் கேட்டு அண்ணாமலை வெளியில் வரவோ பின்னாடி பார்த்தீங்கன்னா விஜயா இவன் எதுக்கு வந்து இப்படி ஏலம் போட்டுட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ அண்ணாமலை வந்துட்டு என்னடா முத்து எதுக்கு வந்துட்டு இப்படி சத்தம் போட்டுட்டு வர, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படிங்கவோ, பாப்பா இருப்பா நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு மீனா நீ வா வந்து வந்து ஜாக்கிரதையாக உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா உட்கார வச்சுட்டு அப்பா இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையோட கையை பிடிச்சிட்டு சுற்றிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதை பார்த்துட்டு அண்ணாமலை டே என்னடா பண்ணுற, என்னடா என்னடா விஷயம், மீனாக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு என்னடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதை பார்த்துட்டு விஜயா என்னங்க இவனுக்கு வந்துட்டு ஏதாவது பைத்தியம் கீத்து பிடிச்சிருச்சா என்ன, முத்துவோட சத்தம் கேட்டீங்க ரவி ஸ்ருதி மனோஜ் ரோஹிணின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியில வராங்க. அப்போ மனோஜ் வந்துட்டு டே என்னடா அம்மா சொன்ன மாதிரி வந்துட்டு உனக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தி பிடிச்சிருச்சா, உன் பொண்டாட்டி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு உனக்கு ஏதாவது மறக்கண்டு போயிடுச்சாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு டே அண்ணா நீ இப்போ என்ன வேணாலும் பேசிக்கோ, எனக்கு வந்துட்டு கோவமே வராது, ஏன்னா அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் ரவி இருந்துட்டு, டேய் முத்து என்னடா என்னாச்சு, அண்ணியா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு நீ என்னடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, என்ன முத்து என்னாச்சு, மீனா என்னாச்சு, ஏன் முத்து இப்படிலாம் நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் மீனா பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் அப்படி தலை குனிஞ்சிட்டு வைக்கப்பட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கும் ஒன்றுமே புரியல. அப்போ அண்ணாமலை வந்துட்டு, முத்து என்னடா எதாக இருந்தாலும் சொல்லு, நானும் சந்தோஷப்படுவேன்ல அப்படிங்கவும், கண்டிப்பாப்பா நான் வந்துட்டு உங்கள்கிட்ட தான் முதல் முதல்ல சொல்லணுன்ட்டு தான் வந்தேன். ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து இந்தாங்கப்பா முதல்ல ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. என்னடா எனக்கு ஒன்றுமே புரியல, மீனாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன், இப்போ எதுக்கு வந்துட்டு இப்படி ஸ்வீட் கொடுத்துட்டு இருக்க, டாக்டர் என்ன ஏதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா நீ முதல்ல இதை எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டை கொடுக்குறாரு. இங்கே வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாமல் டே என்னடா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்கவும் ரவியும் கேட்கவும், முதல்ல ஸ்வீட் எடுத்துக்கோங்க நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. இங்கே விஜயாவும் ஒன்றும் புரியாமல் மீனாவே பார்த்துட்டு இருக்காங்க. இவன் என்ன என்னமோ தலையை குனிஞ்சிட்டு வெக்கப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கா, இவன் வேற ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்கான், என்னன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணியும் பார்த்தீங்கன்னா அதையே தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ முத்து இருந்துட்டு, அப்பா உனக்கு விஷயம் தெரியுமா, நீ தாத்தாவாக போறப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு அண்ணாமலை வந்துட்டு என்னடா முத்து சொல்ற அப்படிங்கவும், ஆமாப்பா மீனா வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன், அங்கே டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு மீனா வந்துட்டு கன்சீவாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கப்பா. அதை கேட்டு இங்கே அண்ணாமலை, ரவி, ஸ்ருதி 3 பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இங்கே விஜயாவுக்கும் ரோஹிணி மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா மூஞ்சியே இல்லை. அதுலேயே விஜயாவுக்கும் ரோஹிணிக்கும் பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. உடனே விஜயா பார்த்தீங்கன்னா வாயை பொளந்துட்டு மீனாவையே ஆன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணியும் அதுக்கும் மேலே. அப்புறம் ரவி இருந்துட்டு, டேய் முத்து நிஜமாவாடா அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டா எனக்கும் வந்துட்டு ஒரே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு, நான் திரும்ப திரும்ப டாக்டர்கிட்ட கேட்டேன், அவங்க தான் அவங்க வந்துட்டு கன்ஃபார்மாக சொன்னாங்க மீனா வந்துட்டு கன்சீவாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லவும், உடனே ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ஓடி போய் மீனாவோட கையை பிடிச்சிட்டு கங்க்ராச்சுலேஷன் மீனா சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அப்போவே நினச்சேன் நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து டயர்டாக இருக்கவே மாட்டேங்க, உங்கள் முகத்தில் வந்துட்டு ஒரு மாதிரி வித்தியாசம் தெரியுதுன்னு சொல்லி நினச்சேன், இந்த நல்ல விஷயம் தானா, சூப்பர் மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கட்டி பிடிச்சிட்டு ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே ரவி இருந்துட்டு அண்ணி கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு டே முத்து சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கே அண்ணாமலைக்கும் சந்தோஷம் தாங்கல, டே முத்து நல்ல விஷயம் சொன்னடா, இந்த நீ ஸ்வீட்டை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு ஊட்டி விட்டுட்டு முத்துவை கட்டி பிடிச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஆனால் இங்கே மனோஜ் மட்டும் அப்படியே சிலையாட்டம் நின்றுட்டு இருக்காரு, முத்துக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்துட்டு இந்த பூக்கரையை வந்துட்டு ஆ உன்னா இவரும் சரி இந்த முத்துவும் சரி தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. இதில் இவ வேற கன்சீவாக வேற இருக்காளா, இனி சொல்லவே வேண்டாம் இந்த முத்துவோட ஆட்டம். ஏற்கனவே வந்துட்டு அவளை வீட்டில் வேலை செய்ய வேண்டாம் அது இதுன்னு சொல்லிட்டு ஓவராக பேசிகிட்டு இருப்பான். இனி வந்துட்டு சுத்தமாகவே வந்துட்டு அவளை வேலை செய்ய விடமாட்டான், இனி வீட்டில் எல்லா வேலையும் வந்துட்டு என் தலையில கட்டுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எரிச்சலோட மீனாவை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு விஜய் என்ன பார்த்துட்டு நிற்கிற, மீனா வந்துட்டு கன்சீவாக இருக்குன்னு சொல்லி முத்து சொன்னா உன் காதில் விழுகலையா, நம்ம குடும்பத்தோட முதல் வாரிசு வந்துட்டு மீனா சுமந்துட்டு இருக்கா, முதல்ல போய் அவளுக்கு வந்துட்டு ஸ்வீட்டை ஊட்டி விடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே விஜயாவை அப்படியே மூஞ்சி சுழிச்சிட்டு நிற்கிறாங்க. இங்கே ரோஹிணிக்கோ பத்திக்கிட்டு எரியுது. ஏற்கனவே வந்துட்டு முத்துவும் மீனாவை கண்டா ரோஹிணிக்கு ஆகாது, அதுலேயே மீனாவை கண்டா வந்துட்டு அவ்வளோ பொறாமையாக இருக்குது. இவளை வந்துட்டு ஆ உன்ன இந்த முத்து தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறான், இந்த அங்கிள் வேற இவ என்ன பண்ணாலும் வந்துட்டு இவளுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. பத்தாவதுக்கு ரவி ஸ்ருதியும் வந்துட்டு இந்த மீனாக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பொறாமப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ மீனா வேற கன்சீவாக இருக்கிறது தெரிஞ்சதுமே இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பொறாமையாக இருக்குது. நான் தான் வந்துட்டு இந்த வீட்டுக்கு மூத்த மருமக, சொல்லப்போனால் நான் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு கன்சீவாக இருக்கணும், ஆனால் இவ வந்துட்டு முந்திக்கிட்டாளே, ஏற்கனவே வந்துட்டு இந்த ஆண்டி வந்து நம்மளை மதிக்கவே மாட்டாங்க, இப்போ இந்த மீனா கன்சீவ் ஆனதுனால வந்துட்டு அவளை நீ தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாட போகிறாங்க, இனி இருக்க இருக்க வந்துட்டு என் நிலமை இன்னும் மோசமாக தான் ஆக போகுது, நாம என்னடா நம்ம வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆகணும், அப்போ தான் வந்துட்டு இந்த மனோஜை நம்ம கைக்குள்ளே போட்டுக்க முடியும் இந்த குழந்தைய வச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணால், ஆனால் நம்மளுக்கு ஒன்றும் நல்லது நடக்க மாட்டேங்குது. ஆனால் இவளை வந்துட்டு முந்திக்கிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பார்த்தீங்கன்னா பொறாமையாக பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க.